Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரேஷனில் வாங்குகிற ஆயிலை வச்சு தாங்க ஒரு டிப்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரேஷனில் மாதம் மாதம் இந்த மாதிரி ஆயில் வாங்கி நம்ம அப்படியே பயன்படுத்துவோம். அப்படியே பயன்படுத்தாமல் இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக அதில் பித்தம், அந்த ஆயிலில் இருக்கிற அந்த கெட்ட கொழுப்பு இதெல்லாம் கண்டிப்பாக போய்டும். நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். வடசட்டி அடுப்பில் வச்சு நம்ம வாங்கிட்டு வந்த எண்ணெயை அதில் பிரித்து ஊற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். எண்ணெய் இந்த மாதிரி தான் உருகி வரும். நம்ம சுத்தமாக அதில் வடிகட்டிடலாம். வடிகட்டினதுக்கப்புறம் ஆயில் இப்படி இருக்கும். அதில் நம்ம என்ன போட போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா புளி, கருப்பு புளி, வெள்ளை புளி, எந்த புளியாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம பயன்படுத்துகிற புளியில் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து அதில் நல்லா உருட்டி போட்டுருங்க. கருப்பு புளி, வெள்ளை புளி, எந்த புளியாக இருந்தாலும் பரவாயில்ல. இது நல்லா சூடேறி புளி நல்லா கருகி வரணும். அந்த அளவுக்கு இதை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு சூடுபடுத்தி எடுத்துக்கணும். புளி இப்போ நல்லா சூடேறி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. எண்ணெயும் இந்த அளவுக்கு நமக்கு மாறி வந்துடுச்சுங்க. நல்லா புளி கருகி வரணும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம புளியை எடுத்துட வேண்டியதான். இந்த பாருங்கள், நல்லா புளி கறி வந்துருச்சு. இந்த புளியோட அந்த எண்ணெயோட பபுள்ஸும் நமக்கு அடங்கிடுச்சு. இதை அப்படியே எடுத்துட்டு இதை நம்ம வேறு எதுக்குமே பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அந்த ஆயில் இருக்கிற பித்தம், கொழுப்பு எல்லாத்தையுமே இந்த புளி எடுத்துகிட்டு வந்திருக்கும். இதை நம்ம திரும்பி பயன்படுத்தினா நம்ம உடலுக்கு இது கேடு விளைவிக்கும். இதை அப்படியே நம்ம தூக்கி போட்டுற வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி புளியை போட்டு நம்ம எண்ணெயை முறித்து பயன்படுத்தும் போது இதில் உள்ள பித்தம், கெட்ட கொழுப்பு எல்லாமே போயிட்டு நமக்கு நல்ல ஆயிலாக கிடைக்கும். இதை நம்ம சமையலுக்கு கண்டிப்பாக பயன்படுத்தலாம். இதை இனிமேலுக்கு இதை வீணாக்க வேண்டியதில்லை. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு ஒரு பாட்டிலில் மாற்றி நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.